நான் ஒரு மாசம் கழிச்சு பாரு. நான் வரலப்பா. ஏன் என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, ஆ ஆ என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்ற மாதிரி
அடிக்கிறதுக்கு இது சரி சரிடி தங்கம், மன்னிச்சுக்கடி தங்கம்.
விட்டுரு. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? அம்மா வீட்டுக்கு வந்து இங்க ரெண்டு நாள் ஆச்சுங்க. நான் இலைய பார்த்தாலே தெரியுது நீங்க மிஸ் பண்றீங்களா?
என்னம்மா இன்னைக்கு என்னம்மா இன்னைக்கு என்ன சமையல் நம்ம வீட்டுல?
என்ன இன்னைக்கு வந்து நம்ம வீட்டை நெய் மத்தி மீன் குழம்பு.
நெய் மத்தி மீன் குழம்பு.
ஆமா.
ஓகே.
ஹலோ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு அம்மா மீன் குழம்பு வைக்க போறேன். எப்படி வைக்க போறேன்னு பாருங்க. லலிதா வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கிறா. போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு அவங்க அம்மா வீட்டுக்கு போய். அவங்க அம்மா வீட்டை போய்
அம்மா ரொம்ப நாள் ஆகலம்மா, ரொம்ப நாளெல்லாம் ஆகலம்மா.
ஆ ரெண்டு நாள் தானே என்ன ஆகுது?
அவ போய் ரெண்டு நாள் தான் ஆகுது.
அவ அவங்க அம்மா வீட்டுக்கு போய் வருஷம் கணக்குல ஆகுது.
ஆனா ரெண்டு நாள் போ ஆஹாமா ரெண்டு நாள் போறதே நம்மளுக்கு வந்து ரொம்ப நாள் ஆன மாதிரி ஆயிடுது.
ஆ ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது. எங்க ரெண்டு எங்களுக்கு எல்லாருக்குமே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது. குழந்தை இல்லாது லலிதா இல்லாது எங்களுக்கு எப்படியோ இருக்குது.
லலிதா இல்லாது
வீட்டுல சாப்பிட்றதுக்கும் தோண்ட மாட்டேங்குது. எதுவுமே எங்களுக்கு என்னவோ இருந்தாலும் மீன் குழம்பு.
இருந்தாலும் நம்ம வீட்டுல நீ மீன் குழம்பு அவ பார்த்தான்னு நினைச்சுக்க, நான் இங்க வந்து அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு வந்து உக்காந்துக்கிறேன்.
ஆ ஆமா,
நீ நான் மீன் குழம்பு
எண்ணெய் ஊத்திக்கிறேன். என்னப்பா?
அப்புறம் இல்ல நம்ம வியூவர்ஸ் கால் பண்ணி நீங்க மீன் குழம்பு செய்ய செய்யாதீங்க, நீங்க உங்க வீடியோல மீன் குழம்பு தான் அதிகமா இருக்குது அப்படின்ட்டு.
ஆ ஏன்? ஆ ஆ ஆ ஆமா,
சரிங்க, கரெக்ட் தான், நீங்க சொல்றது கரெக்ட் தான். இருந்தாலும் அது மாதிரி செஞ்சு செஞ்சு நிறைய பேர் செஞ்சிருக்கிறாங்க.
அது மாதிரி நம்ம மீன் குழம்பு போடுறதுனால தான் சேர்ந்து போடுறதுனா தெரியாதவங்களுக்கு கூட கத்துக்கிறாங்க.
ஏன்னா ஆமா நீங்க செய்யறது வந்து ஈஸியா இருக்கு, எங்களுக்கும் கரெக்டா இருக்கு பார்த்து செய்யறதுக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ஆ கடுகு போட்டுக்கிறோம்ப்பா.
ம் ஓகே போடு.
வெங்காயம் பொரிஞ்சுன்னு இருக்கு. வெங்காயமும் கருப்புலையும் போட்டுக்க போறேன். பூண்டும் போடுறேன். இது நல்லா பொண்ணு வரலாம் வரட்டும். அப்புறமா நம்ம அதுக்குள்ளேயே நான் என்ன செய்யறேன், மீன் குழம்புக்கு புளி கரைசல் பண்ணிக்க போறேன். புளி வந்து ஏற்கனவே கரைச்சி வச்சுட்டுக்கிறேன். தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் கரைச்சிக்க போகிறேன் நான் இப்போ. இது வந்து நல்லா கரைச்சின்னு பிறகு நான் அப்புறமா மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். மூணு நாலு அஞ்சு. ஏன்னா இது வந்து க காரம் கம்மியாக தான் இருக்கும் நம்ம மிளகாத்தூள். உங்கள் மிளகாத்தூள் காரமாக இருந்தால் கம்மியாக போட்டுங்கோ. எங்கள் மிளகாத்தூள் இது கம்மியாக தான் இருக்கும் காரம். அதனால தான் நான் அஞ்சு ஸ்பூன் போட்டேன். புளி தண்ணி ஊற்றிக்கிறேன்.
இப்போ இதில் ஊற்றிடுறேன்.
ஐயா என்ன வதங்கிடுச்சா?
ஆ அதை வதங்கினுக்குதுப்பா. இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் வதங்கிடுச்சுன்னா தக்காளி போட்டுக்க வேண்டியது தான்.
வதங்கினுக்குதா? ஆ.
சரி, அந்த பையன் காத்தாலேருந்து சாப்பிடாத என்னத்துக்கு சாப்பிட்றான் பாரு.
ம். ம்.
டைம் என்ன பாரு, நீங்களே பாருவாங்க.
ம்.
டைம் என்ன ஆகுது?
ம்.
அந்த புளி சாதத்துக்கு எவ்வளோ வீங்கி கிடக்குறான் பாரு.
ம்.
இந்த புளி சாதம் சைடு சின்ன காரக்குழம்பு, நேற்று வச்ச காரக்குழம்பு.
ஆ.
என்னன்னா முருங்கைக்காய், மாங்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கலக்காய் கொட்டை, பச்சை கலக்காய். பொண்டாட்டி இல்லை, ஊருக்கு போயிருக்கிறா. என்னை வந்து இது மாதிரி செய், இப்படி செய், அப்பதான் நான் சாப்பிடுவேன் ஆன்னு என்னை மிரட்டி மிரட்டி வேலை வாங்குறான். ஆ எத்தனை மணிக்கு சாப்பிட்றான் நீங்களே பாருங்க. அங்கே டைம் பாருங்க.
ஒன்னே முக்கா.
ஆ இந்த மாதிரியெல்லாம் இது மாதிரி செய்தாதான் நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா வேணான்னு. இன்னைக்கு என்னன்னா மீன் குழம்பு சாப்பிட்ணும் ஆன்ட்டு மீன் குழம்பு வைமான்றான். என்னை வேலை வாங்கினே இருக்கிறான். வெங்காயம் வந்து நல்லா வ வதங்கிச்சு பொண்ணு வரலாம். இப்போ நான் தக்காளி போட்டுக்க போகிறேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். அது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன் நான். ஏன்னா அதுலேயும் கரைச்சின்னு உப்பு போட்டுக்கணும், அதுலேயும் போட்டுக்கணும். இதில் கம்மியாக தான் போடணும் கொஞ்சம். நல்லா வதங்கிச்சுன்னா அந்த பச்சை வாசனை போயிடுச்சுன்னா புளி தண்ணி எடுத்து ஊற்றி வேண்டாம், மீன் குழம்பு ஆகிடும்.
மீன் குழம்பு ரெடி.
ரெடி. இருக்கிறேன் நான் கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டுக்கிறேன். தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு பாருங்க, எவ்வளோ நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு மிளகாத்தூள் ஒரு பாதி ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
ஆ, இப்போ நம்ம வீட்டுல ஒரு மிளகாத்தூள், நாலு மிளகாத்தூள் இருக்குது.
என்ன நைனா? ஆ ஆமாம் ஆமாம்,
சில பேர் யாருமே இல்லாத போது என்ன பண்ண முடியும்?
கலந்து மிளகாத்தூளே போட்டுக்கலாம் நைனா, எல்லாத்துக்கும் என்ன பண்ண முடியும்?
கலந்த மிளகாத்தூள்னா அந்த ஆச்சி மிளகாத்தூளா?
ஆமாம், அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும் நைனா குழம்பு.
ஆ
நம்ம காரத்துக்கு கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு பார்க்குறோம், ஒன்று ஒன்றும் இல்லை.
ஆ, அது
சரி நைனா, வதங்கிடுச்சு நல்லா. நான் புளி கரைசல் ஊற்றிக்கிறேன். இது கொச்ச பிறகு தான் காரம் உப்பு எல்லாம் பார்க்க முடியும். இப்போ தெரியாது, கொஞ்சம் கொச்சதுனா தான் அந்த ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். கொதிக்கிட்டோம்.
மீன் போட்டுக்க போகிறேன் இப்போ நான். இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி போட்டு அவ்வளோதான். கொத்தமல்லி போட்டுறேன்ப்பா. நல்லா கொச்சிச்சு சுண்டி போச்சு. இப்போ நான் கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடுறேன். ரெடி ஆயிடுச்சுப்பா மீன் குழம்பு.
மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சாமா?
மீன் குழம்பு ரெடி.
ரெடி ஆயிடுச்சு நைனா. ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அப்படி கொச்சிட்டோம்.
அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி. இத பார்த்து ஸ்ரீ லலிதா என்ன பண்ண போறான்னு தெரியல.
என்ன பண்ணுவா, ஜாலியாக இருப்பா. அம்மா ஜாலியாக மீன் குழம்பு வச்சிருக்கிறாங்கோ ஆனு ஓடாந்துருவா.
குடு குடுன்னு ஓடிடுறோம்.
ஏன்னா அம்மா வைக்கிற மீன் குழம்பு நல்லா இருக்கும்னு அவளுக்கு தெரியும்.
ஆ போதும். ம், மீன் குழம்புங்க, சுட சுட மீன் குழம்பு. என்னது
ஆளு பக்கத்துல என்ன குஜாலமாகுதே.
இங்க பாருங்க, நம்ம மீன் குழம்பு சாப்பிட்டு கரெக்டா சாப்பிட பத்துக்கு ரெடி ஆகுறோம். உடனே ஃபோன் பண்ணி எங்களை விட்டு சாப்பிட்றேன்ட்டு வீடியோ காலில் வந்து பண்ணுங்கிறான், பேசுகிறான். இங்க பாருங்க வீடியோ காலில். ஸ்ரீ பாப்பா,
ஹாய் இந்த சீப்பா பாப்பற
ஸ்ரீ பாப்பா
சொன்னானா
என்ன பண்றீங்க?
அவன் டென்ஷன் ஆயிட்டான், அவன் டென்ஷன் ஆயிட்டான், அவன் டென்ஷன் ஆயிட்டு எப்ப எத்தனை வாரத்துக்கு அடிக்கிறதுக்கு எதோ எத்தனை வாரத்துக்கு போயினுக்குறான்.
ஏ என்ன லலிதா ஜாலியா இருக்கிறியா?
அதுக்கெல்லாம் தலை வாழை இலை போட்டு உக்காந்து சாப்பிட்டுக்கிறீங்க எல்லாருமே. ஆ எவ்வளவு இதுவும் பாரு, ஆள் இல்லைன்னா ஒரு சோகம் இல்ல, ஒரு துக்கம் இல்ல, ஒரு வருத்தம் இல்ல, எவ்வளவு ஜாலியா. ஐயோ
ஐயோ அடிக்கிறதுக்கு வந்துக்கிறான், அவளை விட்டு சாப்பிட்றேன்டா.
பொங்கு.
சரி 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 சரி, விட்டுரு விட்டுரு, மன்னிச்சிரு மன்னிச்சிரு மன்னிச்சு விட்டுரு.
ஏய் ஸ்ரீ பாப்பா, ஏ என்னடி எப்ப வர ஊருக்கு?
தங்கம்.
நானா இன்னும் ஒரு மாசம் ஆகும் வரதுக்கு.
அப்படியா?
ஏண்டி?
என்ன ஒரு மாசம்?
நல்லா சிக்கனு மட்டனு மீன் ஓடுறது பறக்குறது தாவுறது எகுறது எல்லாம் சாப்பிட்டுக்கிறீங்களா? அப்படியே சாப்பிட்டு ஜாலியா இருங்க. நான் ஒரு மாசம் கழிச்சு பாரு.
ஏ பாப்பா இட்டுன்னு வாடி.
நான் வரலப்பா.
ஏய்
நாங்க வெறும் கஞ்சி சோறு துண்டு சோகமா இருப்பீங்கன்னு பார்த்தா.
ஏ லதா, உன்னை இப்ப பார்க்கணும், ஒண்ணு கேட்கணும்.
இந்த பாக்குற என்னடா
என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, ஆ ஆ என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்ற மாதிரி மூஞ்ச பாரு. நல்லா ஸ்கூல்ல போட்டு இலைய போட்டு உக்காந்து சாப்பிட்டுக்கிட்ட. நான் மட்டன் குழம்பு, இன்னைக்கு நானா மீன் குழம்பு.
செம்மையா செம்மையா டென்ஷன்.
நாளைக்கு போட்டி குழம்பு.
வந்து உங்க போட்டு எல்லாம் கிளீன் பண்ற இருங்க வந்து.
அவன் ஏ என்னடி அடிக்கிறதுக்கு வந்துக்கிறான் அவன்?
மழை வேற இறங்கிடுச்சு நைனா, காத்து எடுத்துக்கிச்சு.
அவ செம டென்ஷன் இருக்கிறா.
எதுக்கு?
ஐயோ ஐயோ,
அம்மா இங்க பாருமா, அடிக்கிறதுக்கு கை நோக்கினுக்கிறா,
ஸ்ரீ பாப்பா பாரு.
விடுமா விடுமா, வேணாமா, மன்னிச்சு விட்டுருமா,
ஏன் சாமி
ஐயோ அடிக்கூடாதா?
அடிக்கிறதுக்கு இது கை நோக்கினுக்கிறா.
ஒன்னடி பட்டு?
ஐயோ சரி சரிடி தங்கம், மன்னிச்சுக்கிடி தங்கம்.
மன்னிச்சு விட்டு மன்னிச்சு விட்டுரு.
ஐயோ ஐயோ,
சாப்பிட சொல்லு, சாப்பிடுங்கன்னு சொல்லு அப்பாவை தாத்தா வாயாவ. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? அம்மா வீட்டுக்கு வந்து இங்க ரெண்டு நாள் ஆச்சுங்க. இன்னைக்கு வந்து மழை பெஞ்சிட்டு லைட்டா தூரிச்சு மழை, ஜோரா பெய்யன்னு பார்த்தா பெய்யல. அப்புறம் மாமா வருத்தத்துல இருப்பாரு, நாய்க்கு சோகமா இருந்தா அவர் ஆள் இல்லாத விட ஒரு குஜாலமா ஆயிடுச்சு. எல்லாருக்கும் பெரிய பெரிய ஹாய்ங்க. என்னப்பா
உன்னை எல்லாரும் இங்க மிஸ் பண்றோம்.
நீங்க மூணு பேர் மிஸ் பண்றீங்களா?
ஆமா ஆமா.
ஆமா,
அதான் இலைய பார்த்தாலே தெரியுது நீங்க மிஸ் பண்றீங்களா இல்ல
இந்த பாரு மீன் மீன் பாரு மீன் பாரு.
ஒருத்தர் பாரு மீன் நான் ஒன்னே ஒன்று போட்டேன்ட்டு போய் மீனை வாரின்னு வந்து இலையில வச்சுக்கினாரு. இதோ
அத போட்டுக்கிறாரு, அத போட்டுக்கிறாரு.
ஆ
சரி அண்ணா, பாத்துக்கோ. சரி சாப்பிட்டு சாப்பிட்டு படு, அப்புறம் ஃபோன் பண்ணு.
சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பாய் பாய் பாய்.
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 ஆ இவங்களுக்கும் சொல்லிடுங்க, ஏ இவங்களுக்கும் சொல்லிடுங்க.
நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்கும் பாய்ங்க.
பாய்.
எல்லாருக்கும் பாய் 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 பாய்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து மீன் குழம்புங்க. அதுவும் லலிதா பேசுனது பார்த்துருப்பீங்க, எவ்வளோ வன்மத்தோட அவ பேசிக்கிறது நீங்களும் பார்த்துருப்பீங்க. அவ எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் போயிட்டு சோகமா இருப்போம், எங்க ஆளுங்க இருப்பாங்க, சச்சின் இருப்பான். ஆனா டக்குனு வீடியோ கால் வந்த பிறகு மீன் குழம்பு பார்த்தோன்னே அடி பாத்தீங்களா என்ன இது, நான் போயிட்டேன் சோகமா இருப்பேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலைவாழ இலை போட்டு மீன் குழம்பு வந்து கேக்குதா அப்படின்ட்டு.
ஒரு
மறக்காம இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நாங்களும் ரொம்ப மிஸ் பண்றோம் லலிதாவை. அவ கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூக்காக நான் போயிருக்காவோ, அப்புறம் வந்து அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, சரி அதுவும் கொஞ்சம் பார்த்துட்டு வர்றதுக்காக போயிருக்கா.
யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. சில கமெண்ட்ஸுக்கு வந்து ரீப்ளே பண்ணல, சிலது அப்படியே நீங்களா கற்பனை பண்ணி நானாவோ மெசேஜ் பண்ணுறீங்க. அதை பற்றி எதுவும் கவலைப்படாதீங்க. எதுவாக இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லாமல் எந்த ஒரு விஷயம் நடக்காது நம்ம வீட்டில். நெய்மத்தி மீன் குழம்பு நீங்களா சமைச்சு சாப்பிடுங்க. சரி வாங்க, அம்மா வச்ச நெய்மத்தி மீன் குழம்பு
மீன் குழம்பு.
நீ சாப்பிடு நைனா.
நான் சாப்பிட்றேன்.
நான் முதல்ல மீன் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறேன்.
மீன் நல்லா தான் இருக்குது.
மீன் நல்லா தான் இருக்குது, சூப்பராக.
ம்
பையா சூப்பராக செய்திருக்கிற பையா.
ம் ஐயோ
ஒரே வாய்க்கா.
ம்
உப்பு இல்லைடா,
இப்போ இந்த உப்பு எதுக்குமாங்க?
ம் ம்
உப்பு தான். ஓஹோ, அதுல முதல் மரியாதை படம் நினைப்பா.
சிவாஜி நினைப்பு வருது.
இழுத்துட்டா இல்லையா?
ம் இழுத்துட்டு இழுத்துட்டு சூப்பராக இருக்குங்க உண்மையிலேம்மா, நல்லா இருக்குமா மீன் குழம்பு?
சரிதான் ஆகட்டும். ஆ சரி நைனா, சாப்பிடு.
நான் ஒன்றும் இல்லை
லலிதா இல்லை, அவளுக்கு மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும்.
இல்லை மீன் குழம்புனா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். பார்சல் அனுப்பணுமா இதில் வேற அவளுக்கு. அங்கே நினச்சா அவ செஞ்சு சாப்பிடுவாங்க. அவங்க அம்மா சூப்பராக செஞ்சு சாப்பிடுவாங்க, செஞ்சு கொடுப்பாங்க. இது கம்ஃபர்டபுளாக இருக்குது டேபிள் வாங்குது.
டேபிள் இல்லைன்னா அவனுக்கு தலைக்காணி பாவம்.
ம் இப்போ வந்து வைக்கணும். எதை
ம்
போட்டி
போட்டு இப்போ வைக்கணும். வாங்க இப்போ வைக்கிறேன் வாங்க. ம்
யார் கூட?
லலிதா கூட வரல. லலிதா கூட வைக்க முடியாது.
ம்
அம்மா கூட வைடா.
எனக்கு ஈஸி டார்கெட் அதான். அம்மா கூட தான். இது முள்ளும் ஒன்றாவதுமா?
முன்னால
இன்னும் நாளைக்கு நல்லா இருக்கும் நைனா குழம்பு.
ம்
நாளைக்கு தோசை ஊற்றி மீன் குழம்பு சாப்பிடு.
ம் ஓகே. அவங்கக்கிட்ட வந்து நான் வீடியோ எடுக்கிறதுனால தான் அப்புறமா பண்ணு அப்படின்னு தான் சொன்னேன். என்ன எடுத்துன்னு வந்துக்கிறோம், என்ன செய்யறோம்னு சொல்லுங்க.
ஏன்னா அவளுக்கு மீன் குழம்புனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பாவம் லலிதாவுக்கு தான், அவளால் தான் நம்ம வீட்டில் மீன் குழம்பே ஜாஸ்தியாச்சு.
ஆமாங்க.
எங்கள் லலிதாவால தான்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து மீன் குழம்பு அம்மா வச்சு மீன் குழம்பு சாப்பிட்டாச்சு. லலிதா பேசுனா நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு லைக்கு, ஒவ்வொரு கமெண்ட்ஸு, ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். எங்களை இவ்வளோ மேலே கொண்டு வர்றது உங்களால் தான். நீங்கள் சப்போர்ட் பண்ண தான் இந்த அளவுக்கு நாங்கள் உயர்ந்திருக்கோம். ரொம்ப நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
அம்மா வச்ச மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.
பாய் பாய்.
ஆமாம், பாய்.